அதாவது எந்தெந்த சேனல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கலாம், எந்தெந்த சேனல் பணம் சம்பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவு பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தில் இந்த சேஞ்ச் வரப்போகுது. இது ஒரு சிலருக்கு நல்ல செய்தியாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு கெட்ட செய்தியாக இருக்கலாம். என்ன சேஞ்ச் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஐ தமிழ் டெக் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாலிசி வந்து மிக மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னா யூடியூப்புடைய அந்த மானிட்டைசேஷன் பாலிசியை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய அந்த பேஜ் இருக்குல்ல, அந்த வெப்சைட்டில் வந்து இந்த பாலிசியை வந்து மேலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து நிறைய பாலிசிஸ் இருக்குது. ஒரு சில முக்கியமான பாலிசிஸ் தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மேலே மென்ஷன் பண்ணி அதை வந்து டேக் பண்ணி வைப்பாங்க. ஸோ இந்த பாலிசியும் வந்து பார்த்திங்கன்னா மேலே டேக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து இது மிக முக்கியமான ஒரு பாலிசி.